Hi everyone, welcome to Megam Infos. இன்னைக்கு நம்ம பார்க்க போற topic all is well. All is வெல்னா எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நண்பன் மூவில வர்ற விஜயோட dialogue all is well, all is well. இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே தமிழ் புத்தகத்துலலாம் நம்ம படிச்சிருக்கிறோம், எல்லாம் நன்மைக்கே. அந்த எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிறது ஒரு மேஜிக் வேர்டு. அது நம்ம லைஃப்ல பயன்படுத்துறப்ப நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஈஸியா கடந்து போக முடியும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா எல்லாருமே கேட்கிற ஒரு கேள்வி, அது எப்படிங்க எல்லாமே எல்லாம் நன்மைக்குன்னு நம்மளால எடுத்துக்க முடியும் அப்படின்னு தான் கேக்குறாங்க. எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் ஒண்ணு நமக்கு எதிர்த்தாப்புல இருக்கவங்கள குறை சொல்லிடுறோம், அவங்கதான் காரணம், அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறோம். இல்லையா நம்மள நாமே குறை சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். அது சரியா? இல்லைங்க. எப்பவுமே எந்த ஒரு பிரச்சனைக்கும் காரணம் முன்னாடி இருக்கவங்களோ நம்மளோ அப்படிங்கிற மாதிரியானது கொண்டு போகாம, அந்த பிரச்சனை நடந்தது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் ஆல் is well, எல்லாம் நன்மைக்கே, ஏதோ ஒண்ணு நடக்கிறதுக்கு பதிலா இது நடந்துருச்சு அப்படின்னு நினைக்கணும். எக்ஸாம்பிள் சொல்லணுமா, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அதுல என்ன நன்மைன்னு கேக்குறீங்களா? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க, ஆனா நீங்க பொழைச்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு எதுவும் ஆகல, அதுதான் அங்க நன்மை. இல்லைங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆனா எனக்கு சின்ன சின்ன காயம் இருக்கு. ஓகேங்க, சின்ன காயத்தோட தப்பிச்சிட்டீங்க, பெருசா அடிபடல, பெருசா அடிபட்டிருக்கு, ஓகேங்க உயிர் போகல, அவ்வளவுதாங்க. நம்ம ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கிறப்ப வந்து நம்மளோட வாழ்க்கையை கடந்து போறதுக்கு நம்ம முயற்சி செய்ய மாட்டோம். ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, சின்னதா அடிபட்டிருக்குது, எல்லாம் நன்மைக்கேன்னு கொண்டு போறப்ப நம்மளால அடுத்து அதே இடத்துல நம்மளால பைக்கை ஓட்ட முடியும், நம்மளோட வண்டிகளை நம்மளால ஓட்ட முடியும். அப்படி இல்லை எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு பயந்துகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்மளால மூவ் ஆன் பண்ண முடியாது, அதை தாண்டி நம்மளால போக முடியாது. எந்த ஒரு பிரச்சனைகளையும் எப்படி பார்க்கணும்னா ஆல் is well, அதாவது எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு போயிட்டு எதனால நம்ம அந்த நன்மைக்குன்னு சொல்றோம் அப்படிங்கிறத மட்டும் யோசிக்கணும். ஏன் அந்த பிரச்சனை நடந்துச்சு, இது சரியான விஷயங்கள் என்ன, ஏத்தவனை குறை சொல்லலாமா இல்ல பக்கத்துல உள்ளவனை குறை சொல்லலாமா, அந்த மாதிரி போகாம அந்த இடங்கள்ல அந்த தவறு நடந்ததற்கான காரணம் என்ன, ஒருவேளை இது வேற மாதிரி விபரீதமா நடந்திருந்தா எப்படியெல்லாம் இருந்திருக்கும், அப்படி ஆகாம நமக்கு சின்ன விஷயமா முடிஞ்சிருச்சே அப்படின்னு நினைக்கிறப்பதான் இன்னும் நம்ம ஸ்ட்ராங் ஆகி அந்த இடத்துல இருந்து நம்மளால மூவ் ஆன் பண்ண முடியும். ஸோ ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நமக்கான நன்மை என்ன அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய வேலைகள், செய்ய வேண்டாத வேலைகள் என்ன அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஒரு சின்ன கதை மூலமா கேட்கலாமா? ஒரு கிராமத்துல ஒரு முதியவர் எப்பவுமே தன்னோட வயல்ல வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா அந்த ஊர்ல ரொம்ப நாளாவே மழை இல்லாம இருக்குது, வறண்ட பூமி ஆயிடுச்சு. இருந்தாலும் அவர் தன்னோட வயல்ல ஏதாவது சின்ன சின்ன வேலைகளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அதை பார்த்த அந்த ஊர் மக்கள் என்ன சொல், முதியவரே மழையே இல்லாம இருக்கிறப்ப ஏன் இந்த வேலைகள் எல்லாம் கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
அதற்கு அந்த முதியவர், கடினமான நேரங்கள்ல பயந்து போயிடாம நமது வேலைகளை சரிவர செய்து முடித்தால் அதற்கு நமக்கு பலன் கிடைக்கும். மழை வரவில்லை என்று எண்ணி நான் எனது வேலைகளை விட்டுட்டு போயிட்டேன்னா நாளைக்கு மழை வரும்போது எனக்கு அது சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நல்ல மழை வருது, அந்த ஊரும் செழிப்பாயிடுச்சு. அந்த நேரங்கள்ல முதியவர் வந்து அவரோட வயல்கள்ல செய்ய வேண்டிய வேலைகளை செய்து பயிர்களெல்லாம் பயிரிட்டாரு. அப்போ அந்த ஊர்ல உள்ள மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருந்தாங்க. இந்த முதியவர் ஏற்கனவே நிறைய வேலைகளை செய்து வைத்ததனால ஐம்பது சதவீதம் வேலைகளை அவர் ஏற்கனவே முடித்து விட்டார். இப்போ மழை வந்ததுக்கு அப்புறம் அவர் செய்ய வேண்டிய வேலைகள் வெறும் ஐம்பது சதவீதம். அப்போ அவருக்கு இதுவும் நன்மையாதான் முடிஞ்சிருக்குது. அவர் எதையும் எதிர்பார்க்காம மழை வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அவரோட வேலைகளை தொடர்ந்து செய்தார். சோ இது ஒரு விதமான நன்மை. நம்ம செய்யற வேலைகளை செய்துகிட்டே இருக்கிறப்ப நமக்கு நடக்கிற எல்லா விஷயங்களும் நன்மையாவே போய் முடியும். நம்ம அந்த தவறு நடந்துருமோ அப்படின்னு நினைச்சு நம்ம பயந்துட்டு இருக்கிறத விட நம்ம வேலைகளை நம்ம சரிவர செய்யறப்ப நம்ம எண்டு வந்து எப்பவுமே ஒரு முடிவு அப்படின்னு இருக்கிறது நமக்கு நன்மையா மட்டுமே முடியும். சோ உங்களுக்கு நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகள்லையும் அதுல எது கஷ்டமான விஷயமோ அதை யோசிக்காம இது நடக்காம இருந்திருந்தா எவ்வளவு பெரிய விபரீதங்கள் நடந்திருக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் யோசிங்க. ஒரு விபரீதமே நடந்திருந்தா கூட அதை எப்படி வந்து நடக்காம நம்மளால தடுக்க முடியும்,
அடுத்தடுத்து நடக்கிற விஷயங்களை.
விபரீதமா ஆகாம நம்மளால எப்படி தடுக்க முடியும்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, அதுதாங்க அதுல நன்மை. சோ எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற மனசோட உங்களோட பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டு அப்படியே கடந்து போய் உங்களோட வாழ்க்கையில வெற்றி அடையுங்க. எல்லாம் நன்மைக்கே.